உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா ஞான தானம் தந்த உன்னை தந்த என்பதா ஐயா ஞான தானம் தந்த உன்னை தந்த என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அண்ண என்பதா சேரும் செல்வம் உன் தயவன்றோ பாடும் பாடல் எல்லாம் உன் அருள் சேரும் செல்வம் உன் தயவன்றோ பாடும் பாடல் எல்லாம் உன் அருளன்றோ எந்த நேரமும் உன் நினைவன்றோ எந்த குடும்பமே உன்னை மறக்குமோ ஒவ்வொரு அரிசியிலும் முகமன்றோ ஒவ்வொரு அரிசியிலும் முகமன்றோ சுவாமி சண்முகா சரணம் கௌஷிகா நீ இருக்கின்றாயது போதும் கௌஷிகா சில நேரம் முன்னை நினை கையிலே கண் கலங்குதப்பா சில நேரம் முன்னை நினை கையிலே கண் கலங்குதப்பா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே போகும் பாதை என நான் அறியேனே வாழ்க்கை படகு ஆடி ஓடுகின்றதே போகும் பாதை என நான் அறியேனே கரையை பார்க்கிறேன் எதுவும் தெரியல கடலை பார்க்கிறேன் அதுவும் புரியல உன்னை தவிர எனக்கு வேறு துணை இல்ல உன்னை தவிர எனக்கு வேறு துணையில்ல சுவாமி சண்முகா சரணம் கௌஷிகா சகலமும் எனக்கு வேலந்தானப்பா சில நேரம் முன்னை நினை கையிலே கண் கலங்குதப்பா சில நேரம் முன்னை நினை கையிலே கண் கலங்குதப்பா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா